வணக்கம் நண்பர்களே. தேர்தல் களம் சூடுபிடித்து வருகிறது. இப்போ வந்து நான் தே தேர்தலை பற்றி நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கோம், நிறைய சொல்லியிருக்கோம் அதை பற்றிலாம். இப்போ நான் வந்து உங்களுக்கு முக்கியமான ஒரு ஒரு வீடியோ பற்றி நான் ஏற்கனவே பேசின வீடியோ சில விஷயங்கள் சொல்லியிருக்கோம் அந்த வீடியோவில். அதை பற்றி ஒரு இன்ட்ரடக்ஷன் மாதிரி கொடுத்துட்டு நம்ம எதை நோக்கி போயிட்டுருக்கோம், எவ்வளோ ஒரு டேஞ்சரஸான சுச்சுவேஷனை நோக்கி நம்ம போயிட்டுருக்கோம் அப்படிங்கிறத பற்றி பேசலான் இருக்கேன். இப்போ என்னென்னா அந்த வீடியோவில் நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னாக்க, ஒரு எதிர்கட்சி வந்து தாங்கள் தேர்தலில் தோக்க போகிறோம் அப்படின்னு ஒரு ஒரு குறிப்பாக உணர்ந்தாலே கூட தோத்துடுவாங்கன்றது கிடையாது, தோத்துடுவோமோ அப்படிங்கிற ஒரு பயமோ ஒரு சந்தேகமோ வரும் வரும்போது அவங்க என்ன வரும்னா, ஃபஸ்ட்டு வந்து நான் சொல்லியிருக்கேன் அந்த அந்த வீடியோவில் நான் என்ன சொல்லியிருப்பேன்னா, ஃபஸ்ட்டு அவங்களுக்கு வந்து ஒரு வெறுப்பு வரும், அதாவது ஃப்ரஸ்ட்ரேஷன் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அந்த வெறுப்பு கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாக அதிகமாக என்ன ஆகும்னா ஒரு ஸ்டேஜில் வந்து கோவமாக மாறும். அது கோவமாக மாறும்னா that is anger, frustration to anger அப்படின்னு சொல்லியிருப்பேன். அந்த ஆங்கர் வந்த உடனே அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பயங்கர கோபத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா கண்ணா பின்னான்னு அப்படியே திட்டி தீப்பாங்க, bad words, abusive language use பண்ணுவாங்க, ஃபேமிலியை பற்றி பேசுவாங்க, எல்லாத்தையுமே எதை வேணாலும் எடுத்து போட்டு அப்யூசிவ் லாங்குவேஜில் பேசுவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, அது கூட சைமல்டேனியஸாக ஒரு பக்கம் அப்யூசிவ் லாங்குவேஜ், இன்னொரு பக்கம் வதந்திகளை உலா விடுவாங்க. அப்படியே இப்போ இப்போ நம்ம அதை பற்றிலாம் நிறைய பார்த்துருக்கோம், எந்தெந்த மாதிரி வதந்திகள்லாம் வரும், என்ன வேணாலும் வதந்தி வருங்க, என்ன வேணாலும் வதந்தி வரும். Modi வந்து பணத்தை கொள்ளையடிச்சிட்டாரு, ரஃபலில் இது பண்ணிட்டாரு, அந்த மாதிரி பல வதந்திகள்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அமித்ஷா வந்து மோடியோட ஒத்து போகலன்னு திடீர்னு வரும், அண்ணாமலை சாரை தூக்க போகிறாங்கன்னு வரும். இந்த மாதிரிலாம் ஏதாவது வதந்தி வந்துக்கிட்டே தான் இருக்கும் நமக்கு. அந்த மாதிரி வதந்திகள் ஒரு பக்கம் வரும், திட்டுகள் ஒரு பக்கம் வரும், அப்யூசிவ் லாங்குவேஜ் வதந்தியும் சேர்ந்து பயணிச்சுக்கிட்டே இருக்கும். அது என்ன ஆகும்னா ஒரு ஸ்டேஜில் வந்து இந்த வதந்தியும் சோர்ஸ் இல்லாமல் முடிஞ்சு போயிடும். எல்லாம் என்னடா இது, எந்த வதந்தி பால் போட்டாலும் அவங்க சிக்ஸர் அடிக்கிறாங்கன்ற ஒரு ஸ்டேஜ் வரும்போது என்ன பண்ணுவாங்கன்னாக்க, அங்கே தான் நம்ம ரொம்ப ஜாக்கிரதை. ஏன்னா இது ஒரு there is no alternative அப்படின்னு, அதாவது எல் எல்லாமே எக்ஸாஸ்ட் ஆகிடுச்சு, எல்லாம் முடிஞ்சு போச்சு, கையில் வேறு க வெப்பன் அவங்களுக்கு இல்லை அப்படிங்கும்போது நான் அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன், நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறது. அந்த இதுதான் வந்து இப்போ கையில் எடுக்கிறாங்களோன்ற ஒரு பயம் வந்திருக்கு அப்படின்னு எனக்கு தோணுது. எதனால் சொல்கிறேன் அப்படின்னா, ராகுல் காந்தி வந்து போன ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி, அதாவது முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு, மார்ச் முப்பத்தொன்னாம் தேதி அன்னைக்கு இந்த கேஜ்ரிவாலை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மற்ற இந்தி கூட்டணி எல்லாருமே சேர்ந்து டெல்லி ராம்லீலா மைதானில் வந்து ஒரு மீட்டிங், எல்லா தலைவர்களும் இருக்கிற ஒரு மீட்டிங் போட்டாங்க. அந்த மீட்டிங்கில் வந்து ராகுல் காந்தி என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிற அந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள் சித்த, உங்களுக்கே அது புரியும். அதை அவர் ஹிந்தியில் பேசியிருக்காரு, அதை நீங்கள் கொஞ்சம் பாருங்கள்.
मैं सच बोलता हूं और मेरी बात आप अच्छी तरह सुन लो। अगर हिंदुस्तान में मैच फिक्सिंग का चुनाव बीजेपी जीते और उसके बाद संविधान को उन्होंने बदला, तो इस पूरे देश में आग लगने जा रही है। जो मैंने कहा याद रखो, ये देश नहीं बचेगा।
இதில் rahul gandhi என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னாக்க, மக்களே உங்களுக்கு நான் இப்போ என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இந்த பாஜக வந்து இது ஒரு match fixing election. Match fixing election எதனால் குறிப்பிடுறேன் அப்படின்னா, இடி, சிபிஐ, ஐடி எல்லாத்தையும் வச்சு ரெய்டு பண்ணுறாங்க. அதனால் இது ஒரு ஃபிக்ஸ்டு மேட்ச்சு. அந்த எலெக்ஷனில் பிஜேபி ஜெயிச்சு வந்ததுன்னா, வந்ததுக்கப்புறமா அவங்க வந்து அரசியல் சாசனத்தின் சாசனத்தில் வந்து ஏதாவது திருத்தங்கள் கொண்டு வந்தால் இந்த நாடு தீப்பத்தி எரியும், இந்த நாடு அழியும் அப்படின்னு அவர் கிளியராக ஹிந்தியில் அதில் சொல்லியிருக்காரு. இதை பற்றி நம்ம பார்க்கும்போது எனக்கு ஒரு மாதிரி ஷாக்கிங்காக இருந்தது. ஒரு ஆல் இண்டியா தலைவர் நாளைக்கே வந்து காங்கிரஸ் ஜெயிச்சோ இல்லை இந்தி கூட்டணி ஜெயிச்சோ வந்தாலும் அவர் வந்து ஒரு பிரதம மந்திரியாக ஆகக்கூடிய நிலையில் இருக்கிற ஒரு தலைவர் இந்த மாதிரி பொறுப்பு இல்லாமல் இந்தியா பற்றி எரியும், அதாவது நாடே அழிஞ்சு போகும், இந்தியா பற்றி எரியும். அதாவது என்ன சொல்ல வராரு அப்படின்னு நமக்கு என்ன தோணுதுன்னா, நாங்கள் ஜெயிக்கலைன்னா என்ன வேணால் செய்வோம் அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட்டாக எடுத்துக்கலாமா? இது வந்து ஒரு சவாலா இல்லை வந்து ஒரு த்ரெட்டனிங்கா இல்லை பயமுறுத்தலா, நிஜமாவே செய்ய போகிறாங்களா என்ன ஒன்றுமே புரியுமே. எப்படி இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி அவர் பேச முடியும் அப்படின்னு நினச்சா ஒரு பக்கம் பயமாக தான் இருக்குது. மக்கள்லாம் அவதிப்படுவாங்க, கலாட்டா பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. பத்தி எரியும் அப்படின்னா என்ன அர்த்தம்? சிவில் அன்ரெஸ்ட் வந்து காங்கிரஸ் மட்டும் இல்லை, மற்ற கூட்டணி கட்சிகள் மட்டும் இல்லை. ஆக்சுவலாக இவங்களை விட யாருக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக அதை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னாக்கா வெளியில் இருக்கிற கேபல்ஸ் அப்படிங்கிற நம்ம நாட்டுக்கு எதிராக சதி செய்யக்கூடிய வெளிநாட்டு மக்கள் தான். இந்தியா வளரக்கூடாது, இந்தியாவில் வந்து எந்த விதமான வளர்ச்சியும் வரக்கூடாது, மக்கள் சந்தோஷமாக இருக்கக்கூடாது, வேலை வாய்ப்புகள்லாம் நல்லா அமையக்கூடாது, வளர்ச்சி திட்டங்கள் வரக்கூடாது, அப்படியே அமுக்கி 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 வச்சு நம்ம சொல்கிற ஆள் தான் ஆட்சியில் இருக்கணும்னு எங்கேருந்து, அதாவது இந்த C I A, George Soros, Open Society, Ford Foundation, Rockefeller Foundation இவங்கெல்லாம் ஆசைப்படுறது தான் இவர் வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணி சொல்கிறாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகம் நமக்கு வருது. ஆனால் ஓப்பனாக அந்த மாதிரி தான் பேசியிருக்காரு. இதை தவிர நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னாக்க,
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
நான் rahul gandhi வந்து நம்ம நாட்டில் மட்டும் இல்லை, பல வெளிநாட்டுக்கெல்லாமும் போயிருக்காரு. லண்டன் அங்கே இங்கெல்லாம் யூஎஸ்லலாம் போய் கூட லெக்சர்லாம் கொடுக்குறாரு. அது தவிர இந்தியாலேயுமே பல இடத்துலலாம் போய் மீட்டிங்லாம் வைக்கிறாரு. அப்போல்லாம் அடிக்கடி ரெண்டு மூணு தரம் ரெண்டு மூணு வீடியோவில் நானே பார்த்துருக்கேன். அவர் என்ன சொல்லியிருக்காருனாக்க, இந்தியா முழுக்க கெரசின் தெளிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறார். இந்தியா முழுக்க கெரசின் அள்ளி தெளிக்கப்பட்டு இருக்கு, மக்கள் கொந்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க, அவங்க வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு ஸ்பார்க் தான் வேணும், அதுக்கு அந்த ஸ்பார்க் வச்சா இந்தியாவே பத்தி எரியும் அப்படிங்கிற மாதிரி இன்டைரக்ட் மீனிங்ல முன்னாடி ஒரு தடவை சொல்லியிருக்காரு. ரெண்டு மூணு தடவை அது மாதிரி சொல்லியிருக்காரு. இப்போ வந்து ஓப்பனாகவே சொல்றாரு பத்தி எரியும் அப்படிங்கிறாரு. சரி, இந்த இடத்துல நம்ம ஒரு விஷயத்தை கவனிக்கணும். அப்போனா வந்து இவங்க எதையோ ஆல்ரெடி கிளப்பி விட்டுருக்காங்க, ஒரு சின்ன ஸ்பார்க்குக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஸ்பார்க்கையுமே அவங்க தான் உண்டாக்க போறாங்க. இந்த மாதிரிலாம் நம்மள ஒரு சாதாரண மனுஷனால மக்களான நமக்கு தெரிய, நமக்கு ஒரு சந்தேகம் வருதுங்க. இது மாதிரி நினைக்கும் போது, அது மாதிரி நினைச்சோம்னா எத்தனை மக்கள் பாதிக்கப்படுவாங்க? மக்களுடைய அவஸ்தைப்படுறதுலையும் கட்டத்துலையும் துன்பப்படுறதுலையும் தான் இவங்க ஆட்சி ஜெயிச்சு வந்து ஆட்சி அமைக்கணும்னு நினைக்கிறாங்களா? எங்களை ஜெயிக்க விடலாம்னா நாங்கள் இந்த மாதிரி பண்ணுவோங்கிற மாதிரி சொல்கிறாங்களா அப்படின்னு நமக்கு ரொம்ப ப வருத்தமாக இருக்குது, சந்தேகமாக இருக்குது, வருத்தமாகவும் இருக்குங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து நான் ஒன்று கேட்குறேன், அரசியல் சாசனத்தை திருத்தக்கூடாது, செஞ்சிருவார், நானூறு சீட்டு மோடி வந்துன்னா கண்டிப்பாக அரசியல் சாசனம் திருத்திடுவார் அப்படிங்கிறாரு. என்ன திருத்தலைன்னா ஒன்றே ஒரே ஒரு பாயிண்ட், நேரு வந்து பதினோரு முறை செஞ்சிருக்காரு, இந்திரா காந்தி அம்மையார் செஞ்சிருக்காங்க, அதுக்கப்புறம் வந்து ஈவன் மன்மோகன் டாக்டர் மன்மோகன் சிங் காலத்திலேயே கூட பத்து பன்னெண்டு முறை அவர் வந்து அரசியல் சாசன திருத்தங்கள்லாம் கொண்டு வந்திருக்காரு. இது எல்லாத்தையும் விட கேவலம் இந்திரா காந்தி டயத்தில், எமர்ஜென்சி டயத்தில் வந்து மற்ற எதிர்கட்சி தலைவர்கள், பெருந்தலைவர்கள் எல்லாருமே ஜெயிலில் இருந்தபோது பிரியாம்பிளில் இல்லாத அந்த செக்யூலருங்கிற வேர்டை இந்து பெரும்ப பெரும்பான்மையான இந்திய மக்கள் இந்துக்களுக்கு எகென்ஸ்டாக அதை யார் இன்சர்ட் பண்ணா? இவங்கெல்லாம் பண்ணலையா அந்த அப்போ என்ன வந்து நாடு பத்தி எரிஞ்சு கொளுத்திட்டாங்களா மற்ற எதிர்கட்சிகள்லாம் சேர்ந்து? எப்படி இந்த மாதிரி ஏதாவது ஒரு எப்பயுமே வந்து சொல்கிறேன், ஒரு அரசியல் சாசனம்னு ஆரம்பிச்சாக்க அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் அதில் மாற்றங்கள் வரத்தான் வரும். அது பார்லிமெண்ட்ல அப்ரூவ் ஆனது. அது பெரும்பான்மையான மக்கள் பார்லிமெண்ட்ல, அதுவும் ஒரு அரசியல் சாசனத்தை திருத்துறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. டூ தேர்டு மெஜாரிட்டி வேணும். அந்த மக்கள் தேர்ந்தெடுத்த பிரதிநிதிகள் வந்து வந்து அந்த பாஸ் பண்றாங்க பார்லிமெண்ட்னா அது மக்களால் பாஸ் பண்ண பண்ணது அப்படின்னு தானே நம்ம எடுத்துக்கணும். அது திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டதுன்னு தானே எடுத்துக்கணும். இது எப்படின்னா நீ வந்து இந்திய மக்களையே அவமதிக்கிற மாதிரினா ஆகுது. சரி, அவங்க வந்து நானூறு சீட்டு வராங்க, திருத்தம் செய்யறாங்க அப்படின்னா நீங்க அப்போசிஷன் தெரிவிச்சு போங்களேன். யார் வேணாங்கிற சுப்ரீம் கோர்ட்ல போய் சேலஞ்ச் பண்ணுங்க, எல்லாம் தான் பண்றீங்களே. இப்போ வந்து ஒன்றும் இல்லை, ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை நீங்க சேலஞ்ச் பண்ணுங்க, சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிடுச்சு, ஒன்றும் அதெல்லாம் செல்லுபடியாகன்னு தள்ளி விட்டுட்டாங்கல்ல. அதனால வந்து இந்த மாதிரி பயமுறுத்துறதும் மக்களை ஒரு பீதிக்கு அவ உள்ளாக்குறதும் எனக்கு வந்து இது சரியா படலை. இது ஒரு பக்கம் இருக்கு, இதுதான் பரப்புரையா என்ன செய்ய போறாங்க அப்படின்னு இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. அவர் ஒப்பனா இந்த மாதிரி பேசுறாரு, அவர் மேல எந்த ஆக்ஷனும் எடுக்க முடியாதா அப்படின்னா அது நம்ம கையில இல்லை, யார் எடுக்கணுமோ அவங்க தான் பார்க்கணும். எலெக்ஷன் கமிஷன் சொல்லணும், இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது, சில அதாவது எத்திக்ஸ் இருக்கு, இதுபடி தான் பேசணும்னு எலெக்ஷன் கமிஷன் தான் அதை அவருக்கு எடுத்து சொல்லணும், காங்கிரஸ் பார்ட்டிக்கு எடுத்து சொல்லணும். இது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. ஆனால் இப்போ இன்னொரு பாயிண்ட் என்ன வர வர சொல்ல வரேன் அப்படின்னாக்கா, இன்கம் டேக்ஸ்லேருந்து உங்களுக்கு வந்து பணம் பாக்கி இருக்குது, கட்டலை, டாக்ஸேஷனில் வந்து சரியான இதெல்லாம் இல்லை, நீங்கள் வந்து கணக்கு வழக்கெல்லாம் ஒழுங்காக கொடுக்காம எவ்வளவு செலுத்த வேண்டிய வரி எவ்வளவோ அதை செலுத்தலை அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் பத்து வருஷம் முன்னாடி இருந்தது, இப்போ கடை சமீபத்திலேயே நடந்திருக்குன்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்து அவங்க பணத்தை வந்து லீன் மார்க்கிங் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது முடக்கி தான் வச்சிருக்காங்க. அதாவது அதை ஒன்றும் அவங்க எடுத்துடலை, அதாவது அந்த பணம் அதுலேயுமே ஒரு நூற்றி முப்பது கோடி தான் எடுத்தாங்க. அதுக்கு எகென்ஸ்டாக ஏகப்பட்ட பரப்புரைகள் அது இது எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா லெவல் பிளேயிங் ஃபீல்டே இல்லை, எங்களை வந்து இடி அரெஸ்ட் பண்ணுது, சிபிஐ என்கொயரி வருது, அதுக்கப்புறம் இந்த மாதிரி பணத்தை பேங்க் அக்கௌண்ட்லாம் முடக்கிட்டாங்க, பணத்தை எடுத்துக்கிட்டாங்க. அந்த பணத்தெல்லாம் எடுக்கல, அந்த அக்கௌண்ட்டில் இருக்குது, அதை வந்து பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க, அவ்வளோதான். இவங்களால அதை தொட முடியாது, ஏன்னா கேஸ் முடியல வரைக்கும். அப்போ வந்து என்ன பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி ஒரு ஐடியா நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஜெயராம் ரமேஷ் டிவியில் வந்து அப்படியே குயோ முறையோன்னு கத்துவார். அப்புறம் அந்த ஸ்போக்ஸ் பர்சன் உமன் இருக்காங்க, சுப்ரியா ஸ்ரீநேத்தன் அவங்க வேற கண்ணா அப்படின்னு கத்திக்கிட்டு கிடப்பாங்க எல்லா இடத்துலையும். அப்போ வந்து என்ன சொல்லிடுது, கோர்ட்டுக்கு போனோன்னே ஐடி டிபார்ட்மெண்ட் வந்து சொல்லிட்டாங்க, சரி ஓகே நாங்கள் வந்து இந்த கேஸை இப்போ டீல் பண்ணலை, உங்களுக்காக எலெக்ஷனுக்கு அப்புறமா இந்த கேஸெல்லாம் நாங்கள் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் முடக்கின பணம் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு எவ்வளவு பணம் வரணுமோ அதை நாங்கள் முடக்கியிருக்கோம், அதுக்கு மேலே இருக்கிறத நீங்கள் எடுத்துக்கோங்க, செலவு பண்ணிக்கோங்க அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் நாங்கள் செய்யலை அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. சரி, இது ஒரு மாதிரி பிசு பிசுத்து போச்சு, என்னடா இது இந்த இது உத்தியை நம்ம கை கையில் எடுத்து நம்மளை ஒன்றுமே செய்ய விடலன்னு பார்க்கலாம் அப்படின்னாக்கா இப்போ என்ன பண்ணிருக்காங்கன்னா அடுத்தது எடுத்திருக்காங்க. இதுதாங்க இன்னும் மோசமாக இருக்குது. எனக்கு ஒரு மாதிரி ஒரு மாதிரி கலக்கமாகவே இருந்தது. அதாவது அந்த நியூஸை படித்த போது என்னென்னா, ஒரு சீஃப் எலெக்ஷன் கமிஷனர், அப்புறம் ரெண்டு எலெக்ஷன் கமிஷனர். அந்த சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் வந்து என்ன சொல்லிட்டு அவர்கிட்ட போய் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னாக்கா அவருடைய ஒப்பீனியன் கேட்டிருக்காங்க. அதாவது இந்த லெவல் பிளேயிங் ஃபீல்டு, இந்த லெவல் பிளேயிங் ஃபீல்டுங்கிற வார்த்தையை வந்து நீங்கள் யோசிச்சு பாருங்க. முன்னாடி நம்ம வந்து இந்த எலெக்ஷன் பத்திரத்தை பற்றி பேசின போது, அதாவது இந்த சாகுன்னு ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணாங்க, முந்நூற்றம்பது கோடி கேஷை எடுத்தாங்க. அப்போ வந்து ரகுராம் ராஜன் தான் இந்த முத முதல்ல யூஸ் பண்ணார். எலெக்ஷன் பத்திரத்தில் வந்து காங்கிரஸுக்கு பணம் வராத போது கேஷை நாங்கள் செய்யறதுல என்ன தப்பு? அப்போதான் ஒரு அதாவது டெமோக்ரஸியில் வந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணி லெவல் பிளேயிங் ஃபீல்டு இருக்குன்றது ரகுராம் ராஜன் தான் முத முதல்ல ஆரம்பிச்சு வச்சார் இந்த லெவல் பிளேயிங் ஃபீல்டுங்கிற வார்த்தையை, பிரயோகத்தை. அதை வந்து இப்போ எல்லாரும் பிடிச்சிக்கிட்டாங்க. இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த எலெக்ஷன் சீஃப் எலெக்ஷன் கமிஷனர்கிட்ட போய் எங்களுக்கு பழையபடி இந்த இடி ரைடு வருது, சிபிஐ வருது, எங்கள் பணத்தை முடக்கிட்டாங்க, லெவல் பிளேயிங் ஃபீல்டு இல்லை, எலெக்ஷன் கமிஷன் வந்து இதை முன்னெடுத்து இதுக்கான இப்போ ஒரு சொல்யூஷனை கொடுக்கணும். அப்போ தான் வந்து ஜனநாயகத்தில் வந்து எல்லாருக்குமே ஈக்குவல் சான்ஸு, ஈக்குவல் பவர் அந்த மாதிரி இருந்தால் தான் ஸ்ட்ரென்த்தோடு தான் நாங்கள் ஃபைட் பண்ண முடியும். ஒருத்தர் மட்டும் வந்து எந்த ரைடுமே கிடையாது, ஆனால் அவங்க எங்கள் எல்லாரையுமே ரைடு பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்து அந்த மாதிரிலாம் நிறையா வந்து கொஞ்சம் சி சீஃப் எலெக்ஷன் கமிஷனரை இப்போ இருக்கிற எலெக்ஷன் கமிஷனர் குறி வச்சு ஏற்கனவே இருந்த பழைய சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் மற்ற ரெண்டு எலெக்ஷன் கமிஷனர்கிட்ட ஒப்பீனியன் பரப்புரை செய்ய சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி ஒப்பீனியன் பரப்புரை வந்து இதை எப்படி வந்து கொண்டு வராங்க, எப்படி பண்ணுறாங்க நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா தெரியும். இதில் அதில் chief election commissioner S Y குரேஷின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து என் பேரை வேணாலும் போடுங்கப்பா, இன்னும் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இது தப்பு, பாஜக இந்த மாதிரி செய்யக்கூடாதுன்னு டைரக்டாகவே சொல்லியிருக்காரு. இது வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த எலெக்ஷன் கமிஷன் இதுக்கான ஆக்ஷனை எடுக்கணும், அந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டையோ இல்லை சிபிஐயோ இது வந்து நீங்கள் நடவடிக்கை எதுவும் எலெக்ஷன் வரைக்கும் நீங்கள் நடவடிக்கை எடுக்கக்கூடாது அப்படின்னு ஒரு ஸ்ட்ரிக்டாக ஒரு அவர் சொல்லியிருக்காரு. அவர் தன்னோட ஒப்பீனியனாக சொல்லியிருக்காரு. மற்ற ரெண்டு எலெக்ஷன் கமிஷனர் என்ன சொல்றாங்க, எங்கள் பேர் வேணாம்ப்பா, ஆனால் நாங்களும் இதே மாதிரி தான் ஃபீல் பண்ணுறோம், இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது, அவங்க வந்து செய்யறது தப்புன்னு. ஆனால் இன்னொருத்தர் ஓபி ராவத்னு இன்னொரு சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் கொடுத்துருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா ஓப்பனாக அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, இதெல்லாம் வந்து என்னன்னாக்கா வந்து இப்போ வந்து நாளைக்கே ஏதாவது ஒரு கொ கொலை கேஸ் நடந்துச்சு, அதுக்காக ஒருத்தர் வந்து எங்கள் வீட்டில் கல்யாணம் இருக்குங்க, நான் கல்யாணம் ஆகிற வரைக்கும் என்னை அரெஸ்ட் பண்ணக்கூடாது, என்னை என்கொயரி பண்ணக்கூடாதுன்னு சொல்ல முடியும். அந்த மாதிரிலாம் கிடையாது. எப்போ வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரோ, அதாவது ஏஜென்சிஸ் வந்து இதில் தப்பு நடந்திருக்குன்னு தெரிஞ்சாக்கா அதுக்கான கேஸ் ஃபைல் பண்ணுறதோ இது பண்ணுறதோ என்கொயரி வைக்கிறதோ அதில் ஒன்றும் தப்பு கிடையாது அப்படின்னு அவர் வேறு அந்த மாதிரி வேற ஒரு டிஃப்ரெண்ட் ஒப்பீனியனை அதை இவங்க முன்னாடி சொன்னவங்களுக்கு அகேன்ஸ்டாக ஆப்போசிஷன் மாதிரி ஒப்பீனியன் மாதிரி சொல்லியிருக்காரு. இதெல்லாம் இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இதுக்கு நடுவில் என்ன இருக்குன்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற வந்து ஆளுங்கட்சியான டிஎம்கே வந்து அவங்க வந்து ஒரு அஃபிடவிட் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த புது டிசைனில் வந்து இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை பற்றி நிறைய கம்ப்ளைண்ட் வந்து சுப்ரீம் கோர்ட்லையும் சரி எலெக்ஷன் கமிஷன்லையும் சரி, அப்போ இந்தாங்க உங்கள் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் இது இருக்குது, யார் வேணால் வாங்க டெஸ்ட் பண்ணுங்கள், இதில் ஏதாவது தவறு இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள், நாங்கள் உடனே அதை திருத்திக்கிறோம், இல்லை எலக்ட்ரானிக் மிஷினை தள்ளி வச்சிடறோம் அப்படின்னு நிறைய தடவை சொல்லியாச்சு. ஓப்பன் சேலஞ்சு கொடுத்தாச்சு. இது வரைக்கும் யாரும் வரவும் இல்லை, செய்யவும் இல்லை. இப்போ இருக்கிற சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் இந்த ரஞ்சித் குமார் வந்து ஒரு எலெக்ஷன் ப்ரெஸ் மீட்டிங்கில் வந்து அந்த எலெக்ஷன் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் வந்து தான் ஒரு கவிதை பாடுற மாதிரி சொல்கிறார். அதாவது அது வந்து ஹிந்தியில் நான் சொல்லியிருப்பேன் ஏற்கனவே, அதாவது ஒரு அறகுறையாக இருக்கிற அறிவு உள்ளவங்க வந்து என்ன குறை சொல்கிறாங்க, குறை என் மேலே இல்லை உங்கள் மேலே தான் இருக்குன்னு ஒரு அழகான கவிதை ஹிந்தி கவிதையாக சொல்லியிருப்பார் அவரை. அதனால் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இங்கே டிஎம்கே திருப்பியும் அதை ஒரு அஃபிடவிட் ஃபைல் பண்ணி அதை வந்து கேன்சல் பண்ணணும் அந்த புது டிசைனை. இதே எலக்ட்ரானிக் மிஷின் இதே ஓட்டிங் மிஷினில் இதே டிசைனில் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அமோகமாக அவங்க ஜெயிச்சு இன்றைக்கி ஆட்சியை நடத்திக்கிட்டு இருக்காங்க. மூணு மூன்று ஆண்டுகள் ஆகிவிட்டன. அதுவும் உங்களுக்கு தெரியும். அப்போ வந்து யாருமே எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் வந்து இவிஎம் மேலே எந்த க குத்தமும் இல்லை. இப்போ திடீர்னு குத்தம் வந்துருச்சான்னு தெரியாது என்னென்னு. இப்படிலாம் வந்து இருந்தேன்னா இது என்னென்ன மக்கள் வந்து இவங்கெல்லாம் முட்டாளான்னு நினைக்கிறாங்க. யாருக்குமே ஒன்றுமே தெரியாது, நம்ம பாட்டுக்கு எதை வேணால் பேசலாம், அப்படியே பேசிக்கிட்டே போகலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. யாரும் ஒன்றும் பழசை கேட்க மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க, கையெடுத்து கேட்க மாட்டாங்க, விரல் காட்டி கேட்க மாட்டாங்கங்கிறது வந்து ஒரு நம்பிக்கையில் என்ன வேணால் சொல்லலாம் அப்படின்னு இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை வந்து வரக்கூடாதுன்னு இப்போ டிஎம்கே சைட்லேருந்து ஒரு கேஸ் போட்டிருக்காங்க, ஃபைல் பண்ணியிருக்காங்க. அது பார்க்கும்போது அது ஒன்றும் பிசு பிசுத்து போயிடும். ஏன்னா ஏற்கனவே chief election commissioner Ranjith Kumar சொன்ன மாதிரி தான் அது. யாருமே வந்து செக் பண்ணுறதுக்கு வரல, அதை டெஸ்ட் பண்ணுறதுக்கு வரல, சேலஞ்ச் எடுத்துக்கிறதுக்கும் வரல. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கும்போது நான் ஏற்கனவே பல வீடியோவில் சொல்லியிருக்கேன், இந்த இந்தி கூட்டணி அப்படின்றது நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ பப்ளிக்கு வந்து ஒரு போஸ்டரிங் அப்படிங்கிறத மாதிரி வெளியில் வந்து இது மாதிரி நாங்கள் எல்லாம் ஒன்றா இருக்கோம், கை கோத்துக்கிறாங்க, எல்லாரும் அப்படி கையை கோத்துக்கிறாங்க, அதெல்லாம் நடக்குதே தவிர அந்தந்த ஸ்டேட்டில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னாக்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிறாங்க. அங்கே வந்து திரிணாமுல் காங்கிரஸ் வந்து காங்கிரஸையும் கம்யூனிஸ்டையும் வரவே விட மாட்டாங்க, ஒரு சீட்டு கூட ஜெயிக்க விட மாட்டேன்னு கங்கணம் கட்டிட்டு நிற்கிறாங்க, ஒரு அலையன்ஸ் கிடையாது. அதே மாதிரி தான் பஞ்சாபில் ஏஏபியில் இருக்கிற கெஜ்ரிவாலை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு தான் இந்த இந்தி கூட்டணி எல்லாம் சேர்ந்து இந்த ராம்லீலா மைதான் டெல்லியில் சனி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு போட்ட மீட்டிங். ஆனால் பஞ்சாபில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அலையன்ஸ் கிடையாது, ஏஏபி தனியாக நிற்கிறாங்க, காங்கிரஸ் பார்ட்டி தனியாக நிற்கிது. சரி, கேரளாவில் வந்து நான் ஏற்கனவே இன்னொரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், அதே மாதிரி சசி தரூர் பெரிய பிரச்சனையில் இருக்காரு, தான் தோத்துருவோன்ற இது பண்ணுறாரு. இவங்களே பாருங்களேன், இந்த இந்த மாதிரிலாம் இவங்கெல்லாம் இந்த மாதிரி ஒவ்வொரு உத்தியாக எடுத்துகிட்டு வரும்போதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நான் முன்னாடி சொன்ன மாதிரி கோ முதல்ல ஃப்ரஸ்ட்ரேஷன், அப்புறம் வந்து ஆங்கர், அதுக்கப்புறம் வசவு, திட்டு, அதாவது இப்போ அப்யூசிவ் லாங்குவேஜ், இப்போ வந்து பயங்கரம் வந்து இது வயலன்ஸ்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி வருது. இந்த மாதிரி வந்து வந்துகிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னாக்கா, ஒரு பேட்டில் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே தாங்க தோத்துருவோன்ற மாதிரி நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு தான் தோணுது. இங்கே பாருங்க, ஒரு அதாவது எலெக்ஷனுக்கு முன்னாடியே தாங்க தோத்துருவோன்னு இவங்க நினச்சிக்கிட்டு ஒரு பயத்துலையும் கிலிலையும் இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே என்னன்னா அருணாச்சல் பிரதேஷில் பாஜக வந்து அறுபது அசம்பிளி சீட்டுங்க, அதில் பத்து சீட்டுக்கு அண்ணா போகுது ஆல்ரெடி ஜெயிச்சாச்சு. அவங்க பேட்டில் ஒரு கட்சி என்னன்னா எலெக்ஷன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஜெயிச்சிருக்காங்க. இன்னொரு கட்சி என்னன்னா எலெக்ஷன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நாங்கள் தோத்துருவோங்கிற பயத்தில் உட்காந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரிலாம் இருக்கும்போது நான் உங்ககிட்ட கெஞ்சி கேட்டுக்கிறது என்னன்னா, தலைவர்களை நம்புங்க, நம்ம அரசாங்கத்தை நம்புங்க, நம்மளுடைய ஃபோர்ஸஸ், that is armed ஃபோர்ஸஸாக இருக்கட்டும், இல்லை வந்து சென்ட்ரல் இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் தான், நம்ம போலீஸ் ஃபோர்ஸாக இருக்காங்க, அவங்கள நம்புங்க. ஏதாவது ஒரு சிறு எங்கேயாவது தடங்களோ இதுவோ இருந்ததுன்னா அதை உடனடியாக அந்த அந்த கண்காணிப்பு கொண்டு வாங்க. மக்கள் எல்லாம் ஒத்துமையாக இருந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருக்கணும். ஏன்னா என்ன வேணால் நடக்கலாம். இதுக்கப்புறம் இன்னொரு வந்து முக்கியமான இன்னொரு விஷயத்தை சொல்லிடுறேன் உங்களுக்கு. அது என்னன்னா, இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக வந்து காங்கிரஸ்லேருந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு சில மெசேஜஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க இந்த லெவல் பிளேயிங் ஃபீல்டை பற்றி தான். அதில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இதை பற்றிலாம் திருப்பி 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 அவங்க பேசிக்கிட்டே வரும்போது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதாவது அந்த அண்டர் டோன் அப்படின்னு பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா, ஒன்று எலெக்ஷனை போஸ்ட்போன் கூட பண்ணலாங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காங்கன்னு படுது. அதாவது அதை குறிப்பாக, அதாவது நான் கண்டிப்பாக சொல்லலை இதுதான் நடக்கும்னு, எனக்கு அந்த மாதிரி படுது அப்படின்னு. எலெக்ஷனை போஸ்ட்போன் பண்ண வைக்கலாம், இல்லை எலெக்ஷனை இப்போதைக்கு சஸ்பெண்ட் பண்ண வைக்கலாம், பிரசிடென்ஷியல் ரூலை கொண்டு வரலாம், என்ன வேணால் செய்யலாம் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துட்டதாக தான் எனக்கு படுது. பாருங்கள் எப்படி நடக்க போகுது என்னங்கிறது உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. நல்லபடியாக எலெக்ஷன்லாம் நல்லா நடந்து நல்ல ஆட்சி அமைஞ்சு, இல்லை காங்கிரஸாக இருக்கட்டும், இல்லை இண்டி கூட்டணியாக இருக்கட்டும், இல்லை என்டிஏ கூட்டணியோ பிஜேபியோ யார் வேணாலும் இருக்கட்டும், எலெக்ஷன் வந்து நிற்கக்கூடாது. அது காலகாலத்தில் நடக்கணும், நடந்து நல்லபடியாக ஒரு ஆட்சி அமையணும். அதுதான் என்னுடைய விருப்பம். உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?